Today lunch box recipe என்னன்னு பார்ப்போமா? வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா கடாய் சாப்பாடு. அதாவது என் கூட பழகுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதான் கடாய் பெரட்டல் மாதிரி பண்ணி இதுலேயே சாப்பாடு மிக்ஸ் பண்ணி செய்வோம்ல, அதாங்க. கிட்டத்தட்ட 4 நாள் பார்த்தீங்கன்னா ஒரே சாமி பூஜை அப்படின்னே போயிடுச்சு. ஸோ காலையிலேயே இன்னைக்கு எடுத்து செஞ்சுருவோன்னு செஞ்ச சமையல் தான் டுடே ரெசிபி கடாய் சாப்பாடு. இது எப்படின்னா பெரட்டல் மாதிரி பண்ணிவிட்டு இந்த சிக்கன்லாம் எடுத்து வச்சுட்டு கடாயில் போட்டு பெரட்டுவோம்ல சாப்பாடு. இருங்க பார்ப்போம். இந்த மாதிரி தனித்தனியாக சாப்பாடு தனியாக இது தனியாக செஞ்சு வச்சுட்டு தனியாக சிக்கனை எடுத்து வச்சுட்டு இந்த தொக்குல போட்டு பெரட்டின சாதம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்சமாக இருக்கும். ஆச்சு கலர்னக்கப்புறம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. 4 நாள் விரதம் இருந்துட்டு சிக்கனை பார்த்தாலே ஒரு பரவசம் தான். சரி ஓகே, டிஃபன் பாக்ஸில் கட்டிடலாமா? ஸ்கூலுக்குன்றனால சும்மா 2 பீஸ் மட்டும் வைப்போம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிடும் போது ஜாலியாக தாங்க இருக்கும். ஸ்கூலில் கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்டால் இவங்க ஸ்கூலில் கொண்டு போகலான்னு தான் நினைக்கிறேன். நான் இத்தனை நாள் கொடுத்து அனுப்புகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா கடாய் சாப்பாடும் சிக்கனும் தாங்க. காலையிலேயே டேஸ்ட் பார்ப்போமே, ஏன்னா பசங்க சாப்பிட்றது டேஸ்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா சரி டேஸ்ட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு அமுச்சு விடுவோம். இப்படியும் சொல்லலாம். Thanks for வாட்சிங். பை.